மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
கல்வி தொலைக்காட்சியுடன் இணைந்திருக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். கடந்த வகுப்பிலும் கூட வரலாற்று ரீதியான கட்டடக்கலை பாணி கட்டடங்களை பற்றி நாங்கள் பார்த்திருந்தோம். அதே போன்று இன்றைய தினமும் மலைநாட்டு, அதாவது கண்டி காலத்திற்குரிய கட்டடக்கலை பாணிக்குரிய கட்டடங்களை பற்றி பார்க்க போகின்றோம். கடந்த வகுப்பில் தலதா மாளிகை, எம்பக்க தேவாலயம், டம்பிட்ட விகாரை போன்றவற்றை பார்த்திருந்தோம். அதைத் தொடர்ந்து இன்றைய தினம் தெகல்தொருவ ரஜமகா விகாரை பற்றி பார்க்க போகிறோம் மாணவர்களே. முதலில் நாம் தேர்ச்சி மட்டங்களை பார்க்கலாம். தேர்ச்சியானது வரலாற்று ரீதியான உள்நாட்டு வெளிநாட்டு சித்திர சிற்ப செதுக்கல் மற்றும் கட்டட நிர்மாண கலைகளின் தனித்துவங்களை இனங்கண்டு அவற்றின் கலை பண்புகளை படைப்பாக்கத்திற்காக பயன்படுத்துவார். அதாவது வரலாற்று ரீதியான உள்நாட்டு வெளிநாட்டு சித்திரங்கள் சித்திரங்களையும் அதிலே உள்ளடங்குகின்ற சிற்பங்கள், செதுக்கல்கள் மற்றும் கட்டட நிர்மாண கலைகளின் தனித்துவங்களை இனங்கண்டு அவற்றின் கலைப்பண்புகளை கலை படைப்பாக்கத்திற்காக பயன்படுத்தக்கூடியதாக இருக்குமாறு தேர்ச்சி இருக்கின்றது. அடுத்த தேர்ச்சி மட்டத்தை பார்ப்போமானால் கண்டி காலத்து மலைநாட்டு பாரம்பரிய கட்டடக்கலை படைப்புகள், சித்திரங்கள், சிற்பங்கள், செதுக்கு வேலைப்பாடுகளை கற்பார். அதாவது கண்டி காலத்துக்குரிய மலைநாட்டு பாரம்பரிய கட்டடக்கலை படைப்புகள், அதற்குரிய சித்திரங்கள், சிற்பங்கள், செதுக்கங்கள், செதுக்கல் வேலைப்பாடுகளை கற்கக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. அதிலே நாங்கள் தற்போது பார்க்க போவது தெகல் தொருவ ரஜமுகா விகாரை. தெகல் தொருவ ரஜமுகா விகாரை என்ற இந்த பாடத்தினை கற்பதனூடாக நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய கற்ற கற்றற்பொருள்களாவன தெகல் தொருவ விகாரையின் கலை படைப்புகளின் வரலாற்று பின்னணியை தேடி அறிவர். அதாவது இந்த தெகல்தொருவ ரஜமுகா விகாரியை பற்றி நீங்கள் கற்பதனூடாக அந்த தெகல்தொருவ ரஜமுகா விகாரி கட்டப்பட்ட காலம், அதனை கட்டியவர் யார், அந்த நுட்ப முறைகள் போன்றவற்றை அதனுடைய வரலாற்று பின்னணியை நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. தெகல்தொருவ ரஜமுகா விகாரையின் ஓவியங்களை பெயரிடுவார். அதாவது தெகல் தெகல்தொருவ ரஜமுகா விகாரையில் வரையப்பட்டிருக்கின்ற ஓவியங்களை நீங்கள் இலகுவாக கூறக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. சித்திர படைப்பாக்கங்களுக்கு அடிப்படையாக அமைந்த கலைப்பாணிகளின் இயல்புகளையும் நுட்ப முறைகளையும் விவரிப்பார். அதாவது அங்கு தெகல்தொருவ ரஜமுகா விகாரையில் இருக்கின்ற அந்த சித்திர படைப்பாக்கங்களுக்கு அடிப்படையாக அமைந்த கலைப்பாணி, அந்த கலைப்பாணிகளையும் அந்த கலைப்பாணிகள் கொண்டிருக்கின்ற இயல்புகளையும் நுட்ப முறைகளையும் நீங்கள் விவரிக்கக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. தொடர்ந்து தெகல்தொருவ விகாரை ஓவியங்கள் பற்றிய தகவல்களை நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். தெகல்தொருவ விகாரை ஓவியங்களின் ஓவியங்களின் கலைப்பண்புகளையும் நீங்கள் தெளிவாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே.
அடுத்து இந்த தெகல்தொருவ ரஜமகா விகாரை பற்றி வினாக்கள் அதிக அளவில் தொடுக்கப்படுவது வழக்கம் மாணவர்களே. அந்த வகையில் அது தொடர்பாக வினவக்கூடிய சில வினாக்கள் பற்றி இதிலே நாங்கள் காணக்கூடியதாக இருக்கும். தெகல்தொருவ விகாரையின் வரலாற்று பின்னணியை சுருக்கமாக விளக்குக என்றவாறு ஒரு வினா தொடுக்கப்பட்டிருக்கின்றது. அவ்வாறாக தெளிவாகவும் விரிவாகவும் நீங்கள் அதற்குரிய விடையை அளிக்கக்கூடியவாறு வினாக்கள் தொடுக்கப்படுவதிலே ஒரு சிறிய வினாவாகத்தான் அமையும் மாணவர்களே. அதாவது இதிலே குறிப்பிட்டது போல காலம், அனுசரணை, கலைஞன், அதாவது தெகல்தொருவ ரஜமகா விகாரை அமைக்கப்பட்ட காலம், அந்த தெகல்தொருவ ரஜமகா விகாரை அமைப்பதற்கு அனுசரணை வழங்கிய அரசன் அல்லது அந்த தெகல்தொருவ ரஜமகா விகாரையின் ஓவியங்களுக்கு அந்த கலைப்படைப்புகளுக்கு பொறுப்பான கலைஞன், அந்த கலைப்படைப்புகளை உருவாக்கிய கலைஞன் என்றவாறு வினாக்கள் தொடுப்பதற்கு அதிக சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது மாணவர்களே. தொடர்ந்து தெகல்தொருவ விகாரி ஓவியங்களுள் மிகச் சிறப்பான ஓவியங்களை பெயரிட்டு அவை தொடர்பாக மதிப்பீடு செய்கின்றவாறு ஒரு வினா இருக்கின்றது. அதாவது தெகல்தொருவ ரஜமகா விகாரியில் இருக்கின்ற அந்த ஓவியங்கள கலைப்பாணி, நுட்ப முறை, வர்ண பயன்பாடு, கோடுகளின் பயன்பாடு, பாவ உணர்ச்சி வெளிப்பாடு, தள பயன்பாடு என்றவாறு பிரித்து பிரித்து இதிலே கூறப்பட்டிருக்கிறது. அதாவது தெகல்தொருவ ரஜமகா விகாரியில் இருக்கின்ற ஒரு ஓவியத்தை ஓவியத்தின் உருவப்படத்தை போட்டுவிட்டு அதிலே இருந்து இவ்வாறான வினாக்கள் தொடுப்பதற்கு அதிக சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. தொடர்ந்தும் பார்க்கலாம் மாணவர்களை இனி விரிவாக. தெகல்தொருவ ரஜமகா விகாரை. தெகல்தொருவ ரஜமகா விகாரை குகை விகாரை வகையைச் சேர்ந்தது. அதாவது இந்த தெகல்தொருவ ரஜமகா விகாரையானது ஒரு குகை வகையைச் சேர்ந்தது. கண்டியர் காலத்து ஓவியங்கள் காணப்படும் ஒரு சிறப்பான ஒரு இடமாகத்தான் இந்த தெகல்தொருவ ரஜமகா விகாரை அமைந்து வருகிறது. அதாவது தெகல்தொருவ ரஜமகா விகாரியானது ஒரு குகை ஓவியத்தை சார்ந்ததாகும். இது ஒரு கண்டியர் காலத்துக்குரிய குகை ஓவியமாக காணப்படுகிறது மாணவர்களே. இந்த கீர்த்தி ஸ்ரீ ராயசிங்க மன்னன் காலத்தில் கிபி ஆயிரத்து எழுநூற்றி நாற்பத்தி ஏழு தொடக்கம் ஆயிரத்து எண்ணூற்றி ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு வரையான காலப்பகுதியில இந்த விகாரை கட்டுவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த தெகல்தொருவ ரஜமகா விகாரையானது ஒரு குகை ஓவியத்தை சார்ந்த ஒரு, அதாவது குகை சார்ந்த ஒரு ஓவிய கட்டடக்கலை பாணியாகும். இந்த தெகல்தொருவ ரஜமகா விகாரையானது கீர்த்தி ஸ்ரீ ராயசிங்க மன்னனுடைய காலத்தில் அமைக்கப்பட்டிருக்கிறது. இது கண்டி காலத்துக்குரிய ஒரு கட்டட கட்டடமாகும். தொடர்ந்து பார்க்கலாம் மாணவர்களே. கலைஞர் தேவரகம்பல சில்வரத்ன, அதாவது இந்த தெகல்தொருவ ரஜமகா விகாரையில் இருக்கின்ற ஓவியங்களை வரைந்தவர் யாரெனில் கலைஞர் தேவரகம்பல சில்வத்தன.
இந்த இவர் கொஸ்வத்தே சித்தர நைதேயும் கொஸ்வத்த சித்தர நைதேயும் நீலகம பட்டபெந்தியும் இவருக்கு உதவியதாக வரலாற்றில் கூறப்படுகிறது. அதாவது இங்கே இருக்கின்ற ஓவியங்களை அந்த கலைஞரான தெவரகம்பல சில்வதத்த என்பவர் தனித்து வரையவில்லை எனவும் அதற்கு உதவியாக இருவர் இருந்துள்ள இருந்துள்ளனர் எனவும் வரலாற்று ரீதியான ஆதாரங்களாக கூறப்படுகிறது. அதாவது கொஸ்வத்தே சித்தர நைதேயும் நீலகம பட்டபெந்தியும் என்று இருவர் அந்த தெவரகம்பல சில்வத்தன என்பவருக்கு உதவியதாக கூறப்படுகிறது மாணவர்களே. அடுத்து கர்ப்ப கிரகத்தினுள் நுழையும் வாயிலின் இருபுறத்திலும் உள்ள பட்டிகளில் வெசந்தர ஜாதக கதையும் சுத்தசோம ஜாதக கதையும் வரையப்பட்டுள்ளது. அதாவது மாணவர்களே, நாங்கள் ஏலவே பார்த்துள்ளோம், ஏனைய கட்டடக்கலை பாணிகள்லையும் கட்டடங்கள்ல இந்த கண்டிக்கால ஓவிய கட்டடங்கள்ல பார்த்தீர்களானால் அந்த ஜாதக கதைகள் ஜாதக கதைகள் என்பன முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. அதே போல இந்த தெகல்தொருவ ரஜமுகா விகாரையிலையும் ஜாதக கதைகள் சார்ந்த ஓவியங்கள் அதிக அளவில் வரையப்பட்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. இது தொடர்பான விடயங்களும் வினாக்களில் தொடுக்கப்படுவது வழக்கம் மாணவர்களே. ஆகவே இந்த ஜாதக கதைகளையும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். தொடர்ந்தும் பார்க்கலாம் மாணவர்களே. அதாவது இந்த தெகல்தொருவ ரஜமுகா விகாரையின் கர்ப்ப கிரகத்தினுள் நுழையும் வாயின்ற இருபுறத்திலையும் அந்த இருபுறத்தின் மரங்களையும் அந்த பட்டிகளில் வெசந்தர ஜாதக கதையும் சுத்தசோம ஜாதக கதையும் அழகான முறையில வரையப்பட்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கும். விசேடமாக அங்க வெசந்தர ஜாதக கதையில் உள்ள யானைகள் தானம் பண்ணுவதை காட்டும் ஓவியம் மிகச் சிறப்பான ஒரு படைப்பாக கருதப்படுகிறது. அதாவது இந்த தெகல்தொர்வ தெகல்தொர்வ ரஜமுகா விகாரையில வரையப்பட்டிருக்கின்ற ஜாதக கதைகள்ல விசேடமான ஒரு ஓவியமாக கொள்வது எது எனில் வெசந்தர ஜாதக கதை. அந்த வெசந்தர ஜாதக கதையில யானையை அன்பளிப்பாக வழங்குதல், யானையை பரிசளித்தல் என்ற ஒரு ஓவியம் சிறப்பு வாய்ந்த ஒரு ஓவியம் என கூறப்படுகிறது மாணவர்களே. மேலும் நாங்கள் பார்க்கலாம் மாணவர்களே, யானைகளின் இயல்பாக அசைவுகளும் சந்தமும் காணப்படுவதே அதற்கு காரணமாகும். அதாவது யானைகள் தானம் என்று நான் ஏற்கனவே கூறிய அந்த ஓவியம், அதாவது வெசந்தர ஜாதக கதையிலே இருக்கின்ற யானைகள் தானம் தானம் பண்ணுவதை காட்டும் ஓவியம் ஒரு சிறப்பானதாக அமைந்ததுக்கு காரணம் அந்த யானைகளின் இயல்பான அசைவும் சந்தமும் தான். அதாவது அந்த யானைகளின் இயல்பான அசைவு உயிரோட்டமானதாக இருக்கின்றது. அதனால இந்த ஓவியம் ஒரு சிறப்பான ஒரு ஓவியமாக பிரபல்யம் அடைந்தது. அடுத்து தெகல்தொருவ ஓவிய படைப்புகளில் காணப்படும் சிறப்பியல்புகள். அதாவது தெகல்தொருவ ரஜமுகா விகாரையில பல்வேறுபட்ட ஓவியங்கள் வரையப்பட்டிருக்கிறது மாணவர்களே. அந்த ஓவியங்கள் ஒவ்வொன்றிலும் ஒரு தனிச்சிறப்புகள் உள்ளடங்கி இருக்கிறது. அது தொடர்பான விடயங்களை இனி நாங்கள் விரிவாக தொடர்ந்தும் பார்க்கலாம்.
அதாவது பட்டிகள், அதாவது பட்டிகள் என்பது அந்த தெகல்தொருவ ரஜமுகா விகாரையில் இருக்கின்ற அந்த படி வரிசைகள், அந்த வரிசைகள்ல கதை தொடர்ச்சியாக சித்தரித்தலும் பக்கத்தோற்ற உருவங்களும். அதாவது அந்த தெகல்தொருவ ரஜமுகா விகாரையில் இருக்கின்ற அந்த படி வரிசைகள் வரிசைகள்ல ஒரு பட்டி போன்ற ஒரு அமைப்போடு அந்த ஒரு ஜாதக கதைகள் ஒரு பக்கத்தோற்றத்தோட வரையப்பட்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. அது மட்டுமல்லாது அந்த ஓவியங்கள் ஒவ்வொன்றும் தொடர்ச்சியான கதை தன்மையோட தொடர்ந்து செல்வதை போல சித்தரிக்கப்பட்டிருப்பதை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. இந்த ஓவியங்களை நீங்கள் அவதானமாக அறி பார்த்து வைத்திருக்க வேண்டும் மாணவர்களே. தொடர்ந்தும் பார்க்கலாம். மஞ்சள், பச்சை, சிவப்பு, கருப்பு, வெள்ளை போன்ற நிறங்களின் பயன்பாடு இந்த ஓவியங்கள்ல அதிகளவில் காணப்படுகிறது. அதாவது இந்த தெகல்தொருவ ரஜமுகா விகாரி ஓவியங்கள்ல மஞ்சள், பச்சை, சிவப்பு, வெள்ளை, கருப்பு போன்ற வர்ணங்கள்ன்ற பயன்பாடு அதிகளவுல பிரயோகப்பட் பிரயோகிக்கப்பட்டிருப்பதை நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. இருபரிமாண இயல்புகளுடன் தட்டை வர்ண பயன்பாடும் பின்னணிக்காக இருண்ட சிவப்பு நிற பயன்பாடும் அமைந்துள்ளவாறு இந்த ஓவியங்களுக்கு வர்ணங்கள் தீட்டப்பட்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கும். அதாவது இருபரிமாண இயல்போட தட்டையான வர்ண பயன்பாட்டோட பின்னணியில இருண்ட சிவப்பு நிற பயன்பாடு, இருண்ட இருண்ட சிவப்பு நிறத்தை அதிகளவில் பின்னணியில் பயன்படுத்தி இருக்கிறவாறு இந்த ஓவியங்கள் சித்தரிக்கப்பட்டிருக்கிறது மாணவர்களே. அடுத்து அந்த உருவங்களை சூழ நிறைவை காட்டுவதற்குரிய சிறப்பான நுணுக்கமான கோடுகள் இடப்பட்டிருப்பதையும் காணக்கூடியதாக இருக்கும். அதாவது அந்த தெகல்தொருவ ரஜமுகா விகாரையில இருக்கின்ற ஓவியங்களில் உருவங்களை சூழ அந்த உருவங்கள் ஒரு நிறைவை, ஒரு பூரண நிலையை அடைந்திருப்பதை காட்டுவதற்குரிய சிறப்பான நுணுக்கமான கோடுகள் இடப்பட்டிருப்பதை நீங்கள் தெளிவாக காணக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. அடுத்து பின்னணி வெளிகளை நிரப்புவது நிரப்புவதற்காக வெவ்வேறு அலங்கார வடிவமைப்புகள் பயன்படுத்தப்பட்டுள்ளது பயன்படுத்தப்பட்டிருக்கும். அதாவது நீங்கள் ஏற்கனவே நீங்கள் அறிந்திருப்பீர்கள் மாணவர்களே, நான் கூறியுள்ளேன், அந்த கண்டி காலத்து ஓவியங்கள்ல பொதுவாக பின்னணி அதாவது அலங்கார உருவ உருவங்கள் அதிக அளவில் பிரயோகிக்கப்பட்டிருக்கும். அதாவது ஓவியத்தின் இடைவெளியை நிரப்பும் பொருட்டாக அலங்கார உருவங்கள், அதாவது இலை, பூ அலங்காரங்கள், மரபு ரீதியான அலங்கார உருக்கள், விலங்கு விலங்குருக்கள் போன்றவை அதிகளவில் பிரயோகிக்கப்பட்டிருப்பதை நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. அடுத்து ஒட்டுமொத்த படைப்பாக்கத்தில் அளவு திட்டம், தூரக்காட்சி விதிமுறைகள் கவனத்தில் கொள்ளப்படாமை. அதாவது இந்த கண்டி காலத்து ஓவியங்கள்ல பொதுவாக நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே, அந்த ஒட்டுமொத்தமாக அளவு பரிமாணங்கள், தூரநோக்கு, முப்பரிமாணம் போன்ற தன்மைகள் இதிலே பிரயோகிக்கப்பட்டிருக்கப்பட மாட்டாது. அதாவது அந்த சித்திரக்கலை கோட்பாடுகள், அதாவது தூர தூர தரிசனம், முப்பரிமாணம் போன்ற ப பண்புகள், அந்த தட்டையான வர்ண பயன்பாடு தான் அதிகளவில் இருக்கும். இருபரிமாண தன்மையுடையதாகவும் அடுத்து பக்கத்தோற்றத்தை உடையதாகவும் அதிகளவில் இருக்கும் மாணவர்களே. இது ஒரு தனிச்சிறப்பு வாய்ந்தது என்று நீங்கள் கூறக்கூடியதாக இருக்கும். அடுத்து இந்த விகாரையின் விதானத்தில் வரையப்பட்டுள்ள மாரபராஜ, அதாவது மாறனை தோற்கடித்த ஓவியமானது சிறப்பான சமூக வெளிப்பாட்டை கொண்ட ஒரு ஓவிய படைப்பாக கருதப்படுகிறது. அதாவது இந்த தெகல் தொர்வ ரஜமகா விகாரையில வரையப்பட்டிருக்கின்ற மாரா பராஜ, அதாவது ஜமனை தோற்கடித்தல் என்ற ஓவியம் ஒரு சிறப்பு வாய்ந்த ஓவியமாக கருதப்படுகிறது. அது அந்த ரஜமகா விகாரையின் விதானத்தில் வரையப்பட்டிருப்பதை நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும், அதனை காணக்கூடியதாகவும் இருக்கும் மாணவர்களே. ஏனெனில் இந்த மாரா பராஜ என்ற ஓவியம் தொடர்பான வினாக்கள் அதிகளவில் காப்போத்த சாதாரண தரம் மற்றும் காப்போத்த உயர்தர சித்திரக்கலை பாடத்தில் அதிகளவில் தொடுக்கப்படுவதை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. கடந்த கால வினாத்தாள் வினா பரீட்சை தாள்களை நீங்கள் பார்த்தீர்களானால் இந்த வினா தொடர்பானது அதிகளவில் காணக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. மாறனை தோற்கடித்தல் ஓவியத்தில் கையில் துவக்கு ஏந்திய மாறனின் தரப்பினர் காட்டப்பட்டிருத்தல் மூலம் இந்த ஓவியத்தில் ஓவியம் வரையப்பட்ட சமகால அனுபவங்களையும் பொருள்களையும் சித்தரிப்பதற்காக கலைஞன் எடுத்துள்ள முயற்சியை இனங்காண முடிகின்றது. அதாவது இந்த மாரா பராஜ ஓவியத்துல கையில் துவக்கு ஏந்திய மாறனின் தரப்பினர் காட்டப்பட்டிருத்தல், அதாவது இந்த மாராபராஜ, அதாவது ரஜமகா விகாரையில் வரையப்பட்டிருக்கின்ற மாராபராஜ இந்த ஓவியத்துல அந்த வீரர்கள் கையிலே துவக்கினை ஏந்தியவாறு இருப்பார்கள். அது எதனை சுட்டுகின்றது என்றால் அந்த காலத்தில் அந்த ஓவியம் வரையப்பட்ட சமகாலத்தில் இருந்த தாக்கங்களை நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. தொடர்ந்தும் பார்க்கலாம் மாணவர்களே. தெகல்தொருவ ரஜமகா விகாரை இந்த படத்தில் நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். தெகல்தொருவ ரஜமகா விகாரையையும் அங்கிருக்கின்ற ஓவியங்களையும் நீங்கள் தெளிவாக காணக்கூடியதாக இருக்கும். இந்த ஓவியம்தான் மாறனை தோற்கடித்தல் என்ற ஓவியமாகும். இதிலே புத்தரின் உருவமும் பெரிதளவில் காண காட்டப்பட்டிருக்கின்றது. ஏனைய பகுதிகளில் அந்த போரிலே ஈடுபடுகின்ற அந்த போர் வீரர்களையும் நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். அலங்கார உருவங்கள் அதிகளவில் இடைவெளிகளை நிரப்பும் பொருட்டு பிரயோகிக்கப்பட்டிருப்பதையும் நீங்கள் தெளிவாக காணக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. இது இந்த கண்டி காலத்து ஓவியங்களில் காணப்படுகின்ற ஒரு தனிச்சிறப்பு வாய்ந்த ஒரு பண்பென நீங்கள் ஏலவே அறிந்து கொண்ட விடயம்தான். அடுத்து கீழே பாருங்கள், வெசந்தர மன்னன், அதாவது ஜானைகளை தானம் பண்ணுதல், அந்த வெசந்தர ஜாதக கதையில் இருக்கின்ற ஜானைகளை தானம் பண்ணுதல் என்ற ஓவியத்தின் ஒரு பகுதி தான் இதிலே காட்டப்பட்டிருக்கின்றது. இந்த மாறனை தோற்கடித்தல் மற்றும் வெசந்தர மன்னன், அதாவது யானைகளை தானம் பண்ணுதல் என்ற ஓவியமும் மிக முக்கியமான ஓவியங்களாகும். இதனை நீங்கள் அவதானித்து வைத்திருக்க வேண்டும் மாணவர்களே. அடுத்தும் நாங்கள் தொடர்ந்தும் பார்க்கலாம் மாணவர்களே, தம்புள்ள குகை ஓவியங்கள். முதல் நாங்கள் பார்த்தது கண்டி காலத்துக்குரிய மலைநாட்டு பாணி கட்டடக்கலை அம்சமான திகழ்தொருவ ரஜமகாவிகாரியை பார்த்திருந்தோம். அதே போல நாங்கள் தொடர்ந்தும் பார்க்க இருப்பது இனி தம்புள்ள குகை ஓவியங்கள். இது தொடர்பான விடயங்களும் அதிகளவில் தொடுக்கப்படுவது வழக்கம். எனினும் மாணவர்கள் இது தொடர்பான வினாக்களுக்கு, அதாவது தம்புள்ளை குகை ஓவியத்தின் அந்த வினா தொடர்பான வினாக்களுக்கு விடையளிப்பது கடினமாக சில கஷ்டப்படுவது வழக்கம். எனவே இதை நீங்கள் தேடி அறிந்து கற்றுக்கொள்வது சிறப்பானதாக அமையும் மாணவர்களே. இதிலே பார்ப்போம். முதலில் தேர்ச்சி வரலாற்று ரீதியான உள்நாட்டு வெளிநாட்டு சித்திர சிற்ப செதுக்கல் மற்றும் கட்டட நிர்மாண கலைகளின் தனித்துவங்களை இனங்கண்டு அவற்றின் கலை பண்புகளை படைப்பாக்கத்திற்காக பயன்படுத்துவார் என்றவாறு தேர்ச்சி அமைகின்றது மாணவர்களே. அடுத்து தேர்ச்சி மட்டத்தை பார்த்தீர்களானால் கண்டி காலத்து மலைநாட்டு பாரம்பரிய கட்டடக்கலை படைப்புகள், சித்திரங்கள், சிற்பங்கள், செதுக்கு வேலைப்பாடுகளை கற்பார் என்றவாறு தேர்ச்சி மற்றும் அமைக தேர்ச்சி மட்டம் அமைகின்றது. அது நாங்கள் ஏலவே பார்த்து கொண்டு வருகின்றோம். அதிலே நாங்கள் பார்க்க போவது தம்புள்ள குன்றின் கலை சிறப்பு, அதாவது தம்புள்ள குகையோவியங்கள் சார்பான விடயங்களை இதில் நாங்கள் தெளிவாக பார்க்க உள்ளோம் மாணவர்களே. முதல் நாங்கள் கற்றற்பொருள்களை பார்ப்போம். தம்புள்ள விகாரை சித்திரங்களுக்கு அடிப்படையாக அமைந்த கருப்பொருள்களையும் ஓவியங்களையும் பேரிடுவார் என்றவாறு கற்றற்பேறு அமைகின்றது. அடுத்து தம்புள்ள விகாரை கலைப்படைப்புகளின் வரலாற்று பின்னணியை தேடி அறிவார் என்றவாறு அடுத்து அமைகின்றது. அதாவது தம்புள்ளை விகாரை ஓவியம் சார்ந்த இந்த பாடத்திட்டத்தை நீங்கள் கற்பதனூடாக அந்த தம்புள்ளை விகாரையில் இருக்கின்ற கலைப்படைப்புகளின் வரலாற்று பின்னணியை நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. அடுத்து தம்புள்ள விகாரை ஓவியங்களுக்கு அடிப்படையாக அமைந்த கலைப்பாணியையும் நுட்ப முறைகளையும் விவரிப்பார் என்றவாறு அடுத்த கற்றற்பேறு இருக்கின்றது. அதாவது தம்புள்ளை விகாரை ஓவியங்களுக்கு அடிப்படையாக அடித்தளமாக அமைந்த கலைப்பாணிகளையும் அதற்கு உபயோகித்த நுட்ப முறைகளையும் நீங்கள் இதனூடாக கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அடுத்து தம்புள்ளை விகாரை ஓவியங்களின் கலை பண்புகளை மதித்து விவரிப்பார் என்றவாறு அடுத்த கற்றற்பேறு அமைகின்றது. அதாவது தம்புள்ளை விகாரை, அதாவது ஒவ்வொரு விகாரைகளுக்கும் ஓவியங்களுக்கும் இருக்கின்ற கலை பண்புகளை போல இந்த தம்புள்ளை விகாரை ஓவியங்களுக்கு இருக்கின்ற தனித்துவமான கலை பண்புகளையும் இங்கிருக்கின்ற ஓவியங்களை நீங்கள் கற்றுக்கொள்வதனூடாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. எனவே பரீட்சைகளில் தொடுக்கப்படுகின்ற வினாக்களுக்கு இலகுவாக நீங்கள் விடை அளிக்கக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. தொடர்ந்தும் பார்க்கலாம் மாணவர்களே, இந்த தம்புள்ளை குகை சார்ந்த வினாக்கள் அதிகளவில் எவ்வாறு கேட்கப்படுகின்றது என்பதை. முதலாவதாக தம்புள்ளை குகை விகாரையின் வரலாற்று பின்னணியை சுருக்கமாக விளக்குகின்றவாறு இதிலே வினா தொடுக்கப்பட்டிருப்பதை காணலாம். எனினும் அதிலே சுருக்கமாக விளக்குகின்றவாறு வினாக்கள் தொடுக்கப்படுவதில்லை. அதிலே பாருங்கள், காலம், அனுசரணை, கலைஞர் என்றவாறு இருக்கின்றது. அதாவது இந்த தம்புள்ளை குகை விகாரை அமைக்கப்பட்ட காலப்பகுதி, அந்த தம்புள்ளை குகை விகாரைக்கு அனுசரணை வழங்கிய அரசன் அல்லது கலைஞன் யார், அடுத்து அந்த க தம்புள்ளை குகை குகை விகாரைக்கு ஓவியங்களுக்கு பொறுப்பான கலைஞன் அல்லது அந்த படைப்பாக்கத்துக்குரிய கலைஞன் யார் என்றவாறு வினாக்கள் தொடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது மாணவர்களே. அடுத்து தம்புள்ளை குகை விகாரை ஓவியங்களுள் மிகச் சிறப்பானவற்றை குறிப்பிட்டு அவற்றை மதிப்பீடு செய்கின்றவாறு ஒரு வினா தொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது தம்புள்ளை குகாய் குகை விகாரைகள் இருக்கின்ற சில ஓவியங்களை உருவப்படங்களை போட்டுவிட்டு அதனுடைய கலைப்பாணி, நுட்பமுறை, வர்ண பயன்பாடு, கோடுகளின் பயன்பாடு, பாவ உணர்ச்சி வெளிப்பாடு, அந்த ஓவியத்துக்கான தளம் எவ்வாறு பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது என்றவாறு சில வினாக்கள் தொடுப்பதற்கு அதிக சாத்தியக்கூறுகள் இருப்பதனை நீங்கள் மறந்துவிடக்கூடாது மாணவர்களே. எனவே இதனை நீங்கள் தெளிவாக நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். இது ஒரு முக்கியமான பகுதி. தொடர்ந்தும் பார்க்கலாம் மாணவர்களே, இந்த தம்புள்ளை குகை விகாரை சார்பான அனைத்து விடயங்களையும். இந்த குகை விகாரையானது கிபி முதலாம் நூற்றாண்டுல வலகம்பாகு மன்னனால், அதாவது வலகம்பாகு மன்னனை இன்னொரு பெயரால் அழைப்பது வழக்கம், வட்டகாமினி அபயன். வட்டகாமினி அபய மன்னனுடைய காலத்துல அபயனால் இந்த விகாரை கட்டுவிக்கப்பட்டதாக கூறப்படுது. இது ஐந்து பெரும் கற்குகைகளை கொண்டதெனவும் கூறப்படுது. அதாவது இது கிபி முதலாம் நூற்றாண்டுல வலகம்பாகு மன்னனால கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. ஐந்து கற்குகைகளை கொண்டதெனவும் இந்த தம்புள்ளை குகை ஓவியம் கூறப்படுவதை நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதாவது இங்கே இருக்கின்ற ஓவியங்கள் ஒரு உன்னதமான படைப்புகளாகவும் ஒரு தனித்துவம் வாய்ந்ததாகவும் இருப்பதை நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. தொடர்ந்தும் பார்க்கலாம். இங்கு இருக்கின்ற விகாரை, அதாவது குகைகள் மற்றும் விகாரைகளை பற்றி தேவராஜ குகை, மகாராஜ குகை, மகா புதிய விகாரை, பின் விகாரை, இரண்டாம் புதிய விகாரை. அதாவது நான் இதிலே கூறிய அந்த தேவராஜ குகை, மகாராஜ குகை, மகா புதிய விகாரை, பின் விகாரை, இரண்டாம் புதிய விகாரை என்ற இந்த கலைப்படைப்பு, இந்த குகைகள் விகாரைகளினுள்ளே இந்த ஓவியங்களும் சிலைகளும் காணப்படுவதை நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. மகாராஜ குகையில் புத்தரின் சிலைகளும் அரசர்களின் சிலைகளும் உள்ளன என்று கூறப்படுகிறது. அதாவது இந்த தம்புள்ளை குகை ஓவியங்கள்ல, இந்த குகை விகாரையில மகாராஜ குகையில தான் புத்தற்ற ஓவியங்களும் அடுத்து அரசர்களுடைய சிலைகளும் அதிகளவில் காணக்கூடியதாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. அங்கேதான் தனித்துவமாக இந்த மன்னர்களுடைய சிலைகளும் புத்தற்ற ஓவியங்கள் சிலைகளும் வைக்கப்பட்டுள்ளதை நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்து தம்புள்ளை விகாரை ஓவியங்களின் பண்புகள் கண்டி காலத்துக்கு உரியன என்று கூறப்படுகிறது. அதாவது இந்த தம்புள்ளை குகை குகை ஓவியங்கள்ல பண்புகள் எவ்வாறு இருக்கின்றது என்றால் கண்டி காலத்துக்குரிய ஒரு தனித்துவமான ஒரு பண்பினை கொண்டுள்ளதை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். நாங்கள் ஏற்கனவே பார்த்து கொண்டிருக்கிறோம் மலைநாட்டு கண்டி காலத்துக்குரிய இந்த கட்டடக்கலை அம்சங்கள்.
அனுராதபுர காலத்துக்குரிய என கருதப்படும் ஓவியங்களையும் இங்கு காணலாம். அதாவது இந்த தம்புள்ளை குகை விகாரி ஓவியங்கள் பொதுவாக கண்டி காலத்துக்குரிய பண்பினை கொண்டிருப்பதாகவும் அனுராதபுர காலத்துக்குரிய பண்பினை கொண்டிருப்பதாகவும் கூறப்படுவதாக நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆகவே நீங்கள் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும் மாணவர்களே, இந்த தம்புள்ளை குகை ஓவியங்கள் பொதுவாக கண்டி காலத்துக்குரிய பண்பினையும் அனுராதபுர காலத்துக்குரிய பண்பினையும் கொண்டிருப்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அடுத்து தம்புள்ளை குகை விகாரை ஓவியங்களை வரைந்த பெருமை நீலகம் பரம்பரையை சார்ந்த துறவிகளையே சாரும். அதாவது தம்புள்ளை குகை விகாரை ஓவியங்கள் அங்கிருக்கின்ற ஓவியங்களை வரைந்த பெருமை யாரை சாருகின்றது என்றால் நீலகம் பரம்பரை. அதாவது நீலகம் பரம்பரை என்பவர்களால் தான் அந்த தம்புள்ளை குகை விகாரை ஓவியங்கள் வரையப்பட்டிருக்கிறது. அந்த விகாரை ஓவியங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பிரிவாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. அதை நாங்கள் தெளிவாக பார்க்கலாம். தம்புள்ள கால ஓவியங்களை பின்வருமாறு வகைப்படுத்தலாம். அதாவது போதிசத்துவரின் வாழ்க்கை கட்டங்கள், புத்தரின் வாழ்க்கை கட்டங்கள், வரலாற்று நிகழ்வுகள் என்றவாறு இந்த தம்புள்ளை ஓவியங்களை நீங்கள் வகைப்படுத்தி காணக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. அதாவது போதிசத்துவரின் வாழ்க்கை கட்டங்கள் என்ற அந்த வகைப்பாட்டுக்குள் இருக்கின்ற ஓவியங்களாக இருபத்தெட்டு விவரணங்கள், அதாவது சூவிசி விவரணைய சூவிசி விவரணைய என்ற ஓவியம் போதிசத்துவரின் வாழ்க்கை கட்டங்கள் என்ற அந்த வகைப்பாட்டுக்குள் உள்ளடங்குகின்றது. அதே போல ஜாதக கதைகள் நான் ஏற்கனவே கூறியுள்ளேன். அதாவது மலைநாட்டு கண்டி காலத்துக்குரிய ஓவியங்கள் அந்த கலைப்படைப்புகள் அதிகமாக ஜாதக கதைகள் அதிகமாக வரையப்பட்டிருக்கின்றது. அதே போல தம்புள்ளை குகை ஓவியங்கள்லையும் அதிகமாக ஜாதக கதைகள் வரையப்பட்டிருப்பது நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். அது போதிசத்துவரின் வாழ்க்கை கட்டங்கள் என்ற வகைப்பாட்டிற்குள் உள்ளடங்குவதை நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அடுத்து புத்தரின் வாழ்க்கை கட்டங்கள், அதாவது புத்தரின் வாழ்க்கை கட்டங்கள் என்ற இதுக்கு வகைப்பாட்டுக்குள் மாறனை தோற்கடித்தல், மாற மராஜ, அதாவது இந்த மாறனை தோற்கடித்தல் என்ற ஓவியம் ஏற்கனவே நான் கூறியிருக்கின்றேன். தகல் தொருவ ரஜமுகா விகாரையில் இருக்கின்ற மாறனை தோற்கடித்தல் என்ற ஓவியம். அந்த ஓவியத்திலே நாங்கள் பார்த்திருப்போம் ஒரு தனிச்சிறப்பு என்னவென்றால் அந்த படை வீரர்கள் ஒவ்வொருவருடைய கைகளில் கைகளில் துவக்கு உள்ளதை நீங்கள் அவதானித்து அவ அவதானித்து இருக்கக்கூடியதாக இருக்கும். ஏனெனில் அந்த துவக்குகள் ஒவ்வொன்றும், அதாவது அந்த ஓவியம் அந்த காலத்திலே வரையப்பட்டிருக்கின்ற வரையப்பட்ட காலத்தில் இருக்கின்ற சமகால மாற்றங்கள் அதை அந்த ஓவியம் வெளிப்படுத்தி இருப்பதை நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல இந்த தம்புள்ளை குகை ஓவியத்திலேயும் மாராபராஜ் என்ற ஓவியம் வரையப்பட்டிருப்பதை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. தொடர்ந்தும் பார்க்கலாம். அந்த புத்தரின் வாழ்க்கை கட்டங்களிலே அடுத்ததாக இருப்பது பொற்காசுகள் பரப்பி ஜேதவனத்தை பூஜையாக வழங்குதல் என்றவாறு ஒரு ஓவியம் வரையப்பட்டிருக்கின்றது. அந்த ஓவியம் புத்தரின் வாழ்க்கை கட்டங்கள் என்ற வகைப்பாட்டிற்குள் உள்ளடங்குவதை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. அடுத்து வரலாற்று நிகழ்வுகள், அதாவது வரலாறு சார்ந்த நிகழ்வுகள், காலங்காலமாக அந்த காலப்பகுதியிலே நிக நிகழ்ந்த வரலாற்று ரீதியான நிகழ்வுகளை ஒரு அடிப்படையாக ஒரு ஆரம்பத்திலிருந்து ஒரு அடிப்படையாக வரையப்பட்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கும். முதலாவது விஜயனின் வருகை, அடுத்தது மகிந்தரின் வருகை, ஸ்ரீ மகாபோதிகளை கொண்டு வருதல், அதாவது வெள்ளரசுகளை கொண்டு வருதல், எல்லாளன் துட்டகை முனி யுத்தம், அதாவது மன்னர்கள்ட்ட வருகை, அடுத்தது அந்த வெள்ளரசுகளை கொண்டு வருதல், அடுத்தது யுத்தம் சார்பான விடயங்கள் வரலாற்று நிகழ்வுகளாக அங்கு வரையப்பட்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கும். நாங்கள் ஏலவே பார்த்திருக்கின்றோம் ஸ்ரீ மகாபோதிகளை கொண்டு வருதல், வெள்ளரசுகளை கொண்டு வருதல் என்ற ஓவியம் சோலியஸ் மெண்டிஸ் என்ற கலைஞரால் வரையப்பட்டிருப்பதை நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். அதனை நாங்கள் ஏலவே கற்றுள்ளோம் மாணவர்களே. அதே போன்றது ஒரு ஓவியம் இந்த தம்புள்ளை குகை ஓவியமாக இங்கு வரையப்பட்டிருப்பதை நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். தொடர்ந்தும் பார்க்கலாம் மாணவர்களே. இனி தம்புள்ளை குகை ஓவியங்கள தனித்துவமான பண்புகள், அதாவது தம்புள்ளை குகை ஓவியங்கள்ன்ற சிறப்பியல்புகள், அதாவது அந்த ஓவியங்கள் ஒவ்வொன்றும் பக்கத்தோற்று உருவங்களாக இருக்கும். அதாவது ஏலவே நான் கூறியதை போல தெகல்தொருவ ரஜமகா விகாரை பக்கத்தோற்று உருவமாக அந்த ஓ விகாரிகள் ஓவியங்கள் ஒவ்வொன்றும் பக்கத்தோற்று உருவங்களை அடிப்படையாக கொண்டு வரையப்பட்டிருக்கும். அதே போல இந்த தம்புள்ளை குகை ஓவியங்களும் பக்கத்தோற்று உருவங்களாக அமைக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து இருபரிமாண இயல்புகளுடன் தட்டையான வர்ண பயன்பாட்டினை பிரயோகித்து இந்த ஓவியங்கள் ஒவ்வொன்றும் வரையப்பட்டிருப்பதை நீங்கள் தெளிவாக காணக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. அடுத்து இங்கு இருக்கின்ற இந்த ஓவியங்களுக்கு அதிகமாக மஞ்சள், பச்சை, சிவப்பு, கருப்பு, வெள்ளை போன்ற வர்ணங்கள் அதிக அளவில் பிரயோகிக்கப்பட்டிருப்பதை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். அதாவது இங்கு இருக்கின்ற ஓவியங்கள் தட்டையான வர்ண பயன்பாட்டை கொண்டதாகவும் இருபரிமாண நுட்பமுறையை கொண்டதாகவும் பக்கத்தோற்ற அமைப்பை கொண்டதாக வரையப்பட்டிருக்கிறது. அத்துடன் பச்சை, மஞ்சள், சிவப்பு, வெள்ளை, கருப்பு போன்ற வர்ணங்கள் அதிகளவில் பிரயோகிக்கப்பட்டிருப்பதை நீங்கள் தெளிவாக அந்த ஓவியங்களூடாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. அடுத்து நாங்கள் தொடர்ந்தும் பார்க்கலாம். அந்த உலர் சாந்தின் மீது சுவர் ஓவியங்கள் வரையும் பிரஸ்கோ சிக்கோ நுட்பமுறை பயன்பாடு இந்த தம்புள்ளை குகை ஓவியங்கள்ல காணக்கூடியதாக இருக்கும். அதாவது பிரஸ்கோ சிக்கோ நுட்பமுறை, அதாவது பிரஸ்கோ சிக்கோ நுட்பமுறை என்று அந்த உலர் சாந்தின் மீது ஓவியங்களை வரையும் முறை, அது தம்புள்ளை குகை ஓவியத்தில் ஒரு பிரசித்தமான ஒரு தனிச்சிறப்பான ஒரு நுட்பமுறையாக கருதப்படுகிறது. அந்த பிரஸ்கோசிக்கோ நுட்பமுறையை பிரயோகித்து அதிகளவிலான ஓவியங்கள் இந்த தம்புள்ளை குகை ஓவியங்களாக வரையப்பட்டிருப்பதை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். பிரஸ்கோசிக்கோ என்ற நுட்பமுறை என்று அந்த சொற்பதம் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் அது தொடர்பான ஒரு வினாவும் தொடுக்கப்படுவது வழக்கம். அந்த ஐந்து வினாக்கள், அதாவது அந்த சொற்பதங்கள் தொடர்பான வினாக்கள்ல இந்த பிரஸ்கோசிக்கோவும் வருவதற்கு அதிக சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது மாணவர்களே.
ஆகவே அது தொடர்பான விளக்கத்தை நீங்கள் அறிந்து வைத்திருக்க வேண்டும். அடுத்து உருவங்களை சூழ நிறைவை காட்டுவதற்கு சிறப்பான நுணுக்கமான கோடுகள் இடப்பட்டுள்ளன. அதாவது தெகல்தொருவ ரஜமுகா விகாரையிலே இருக்கின்ற ஓவியங்களைப் போல இந்த ஓவியங்கள்லையும் தம்புள்ளை குகை ஓவியங்கள்லையும் உருவங்களை சூழ அந்த உருவங்கள பூரண நிறைவை பூரணத்துவத்தை காட்டுவதற்கு சிறப்பான நுணுக்கமான கோடுகள் இடப்பட்டிருப்பதையும் நீங்கள் தெளிவாக காணக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. அடுத்து பின்னணி வெளிகளை நிரப்புவதற்காக பல்வேறு விதமான அலங்கார வடிவமைப்புகள் பயன்படுத்தப்பட்டுள்ளமை. அதாவது மாணவர்களே, பின்னணி வழிகளை நிரப்புவதற்காக அந்த அலங்கார உருக்கள், அதாவது நாங்கள் கண்டிக்கால ஓவியங்களில் நாங்கள் பொதுவாக பார்த்திருப்பதை போல் அந்த அலங்கார உருக்களில் அது அந்த இடைவெளிகள் நிரப்பும் பொருட்டு அலங்கார உருக்கள் அதிக அளவில் பிரயோகிக்கப்பட்டிருப்பதையும் காணக்கூடியதாக இருக்கும். அடுத்து அந்த ஒட்டுமொத்தமாக இந்த படைப்பாக்கத்தில் தூர தரிசனம், முப்பரிமாணம் போன்ற அந்த சித்திரக்கலை கோட்பாடுகள் இதில் அதிகமாக பிரயோகிக்கப்படவில்லை. அந்த பண்பினை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. மாணவர்களே, நாங்கள் இன்றைய தினம் இந்த கண்டி காலத்துக்குரிய மலைநாட்டு கலைப்பாணிக்குரிய கட்டடக்கலை அம்சங்களை பார்த்திருந்தோம். இத்துடன் இந்த பகுதி நிறைவடைகின்றது. இனி தொடர்ந்தும் அடுத்த வகுப்பில், அடுத்த சித்திரக்கலை வகுப்பில் ஏனைய பகுதிகளை காணக்கூடியதாக இருக்கும். தொடர்ந்தும் கல்வி தொலைக்காட்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.